வாழ்க வளமுடன். மார்கழி கொண்டாட்டத்துல ஒவ்வொரு நாளும் என்னுடைய அறிவிற்கு என்ன வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆராய்ச்சி செய்து நாம நமக்குள்ளாக பதிய வச்சிட்டு இருக்கோம். சும்மா அப்படியே கேட்டுட்டு இருக்கிறது கிடையாது. பஜனையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும். திருப்பி என்னால் பாட முடியாது. என்னுடைய குரல் நல்லா இல்லைன்னா பாட முடியாது. பாட வேண்டாம், பரவாயில்ல. ஆனால் அந்த பஜனையில கேட்ட அந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அது நமக்குள்ளார போய் ஒரு வேலை செய்யுது இல்லையா? எப்ப வேலை செய்யும்? அது எனக்குள்ளார நான் எடுத்துக்கிட்டா தானே வேலை செய்யும். அதே போலதான் அதுதான் அறிவு. அப்ப அறிவு கேட்டதை நான் என்ன செய்யணும்? உள்ளுக்குள்ளாக எடுத்து ஆசை போட்டு பார்க்கணும். ரொம்ப நேரம் பஜனையில இருக்கும்போது அப்படியே முதல்ல கேட்டதெல்லாம் மறந்துடுவோம். அதுக்காக தான் vethathiri maharishi அவங்க சின்ன சின்னதா நிறைய கவிகளை கொடுத்துருக்காங்க. அதுல நாம ஒரு கவி இப்ப என்னன்னு பார்த்தோம்னா, அன்பு பாசம் இது எப்படி உருவாகுது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அன்பு என்பது எந்த நிலையில இருக்கும், பாசம் என்பது எதனால உருவாகுது? முக்கியமானது இல்லையா? அன்பாக வாழணுமா, பாசமாக வாழணுமா அப்படிங்கிறத இதை வச்சு நாம முடிவு செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். 1953வது ஆண்டு பாசமும் அன்பும் அப்படிங்கிற தலைப்புல உருவ நிலையில் கொண்ட தொடர்பால் உதிக்கும் இச்சையே பாசம், உளநிலை அறிந்து உயர்ந்த அறிவில் உதிக்கும் ஆர்வமே அன்பு. வார்த்தைகளை கவனிக்கணும். வார்த்தைகளை நாம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். உருவ நிலையில் கொண்ட தொடர்பால் உதிக்கும் இச்சை அப்படிங்கிறார். அது ஒரு இச்சை. பாசம் என்பது ஒரு இச்சையினால உருவானது. அதே அன்பு என்பது ஒரு ஆர்வமாக அதுவே தானாக வருது. அங்க அப்படியே அது உதிக்கும். எப்படி? உளநிலை அறிந்த உயர்ந்த அறிவு அப்படிங்கிறார். வார்த்தைகளுக்குள்ளாக நாம கொஞ்சம் அசை போட்டு பார்க்கணும். உருவ நிலை அறிந்த, அதாவது உருவத்தை பார்த்து தான் நாம நிறைய விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளாக வருது. உருவத்தை பார்த்த உடனே ஒருத்தரை பார்க்குறோம். பார்த்த உடனே என்ன நினைப்போம்? இது எனக்கு தெரிஞ்சவங்க, இது யாரு?
என்னுடைய குழந்தை. அந்த உருவத்தை பார்க்கும்போது தானே உருவத்தோட அப்படியே நின்னுறேன். அங்கேயே நான் அந்த உருவத்துக்குள்ள மட்டும் நின்னுட்டு அவங்களுடைய உள்ளத்தை பார்க்கல. உருவமா உள்ளமா எது உண்மை அப்படிங்கிறத பார்த்தோம்னா இந்த உருவம் மாறிக்கொண்டே இருக்கும். உள்ளத்துல என்னெல்லாம் மாறுதோ அதுக்கேற்றபடி இந்த உருவம் நிச்சயமாக மாறும். ஒரு அழகாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொன்னா உள்ளம் நல்லா இருந்தா தான் முடியும். அப்ப நான் எதை பார்க்கணும்? ஒருத்தங்க அழகாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அழகுன்னு சொல்லிட முடியுமா? மனதுல அழகு இருந்தா தானே அழகு, அதுதானே எனக்கு பிடிக்கும். உருவத்தை பார்த்த உடனே எனக்கு வேண்டியவங்கிறது அந்த இடத்துல வந்து அறிவு வந்து இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, அறிவு வந்து அப்படியே குறுகி போயிடுமா. டக்குன்ட்டு வந்து நான் வந்து என்னுடைய அறிவை சுருக்கி கொள்றேன், இது என்னுடைய ஆள், அவ்வளவுதான். அப்ப என்ன செய்யலாம்? அவங்க என்ன வேணாலும் செய்யலாம், அதுக்கு விதிமுறைகளே கிடையாது. ஏன்னா நமக்கு தொடர்பானவங்க, என்னுடைய தொடர்புல இருக்கவங்க, உருவ நிலை கொண்ட தொடர்பாளுங்கிறார். இப்ப என்னுடைய ஜீன்ல வந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? அப்படியே தான் இருக்கும். இல்லை என்னுடைய டீமுக்குள்ளா இருந்தாங்கன்னா அப்படியே தான் இருக்கும். தாண்டி போகணும். அதையும் தாண்டி நம்ம போனாதான் அதுதான் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய குணத்தை பார்க்கணும். குணத்தை பார்த்து அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா, நம்ம அந்த இடத்துல செய்யக்கூடியதுன்னு பார்த்தோம்னா அன்பான செயல்களாக செய்வோம், கரெக்டான முடிவுகளை எடுப்போம், கரெக்டான வழியில அவங்களே நம்ம வழி நடத்துவோம். அப்ப என்ன செய்யணும்? உளநிலை அறிந்து, உள்ளத்தின் அந்த நிலை எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத அறிந்து, உயர்ந்த அறிவு, அதுதான் சிறந்த அறிவு. ஒவ்வொருத்தரும் எப்படி வாழணும்னு சொன்னோம்னா, ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்காங்க, அது யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க எப்படி வாழுறாங்க, அப்படி எப்படி நடந்து கொள்கின்றாங்க, எப்படி பேசுகின்றாங்க. பேசுறது ஒரு மாதிரி இருக்கலாம், அவங்க நடந்து கொள்ற விஷயம் ஒரு மாதிரி இருக்கலாம், அவங்க செய்கின்ற செயல்கள் வந்து நல்லதாக செய்யற மாதிரி காமிக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ளாக ஒரு மாதிரி நினைச்சிட்டு இருக்கலாம். யாருக்குமே அது தெரியாது. செய்யறவங்களுக்கும் தெரியாது, மற்றவர்களுக்கும் தெரியாது. ஏன்னா அறிவு வந்து அந்த நிலையில இல்லை, உயர்ந்த அறிவாக இருக்கணும் அப்படிங்கிறது. அப்ப அந்த நிலையில வரக்கூடியதுதான் அந்த உதிக்கும் ஆர்வம்ங்கிறார். அந்த மாதிரி ஒரு அறிவின் நிலை நம்ம இருந்தோம்னா, உள்ளத்தை பார்த்தோம்னா, அங்க அந்த உதிக்கும் ஆர்வம் இருக்கு பாருங்க, அது அன்பாக இருக்கும், பாசமாக இருக்காது. அப்ப பாசத்தின் நிலையில நாம இருக்கணுமா, அன்பின் நிலையில நாம இருக்கணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். உருவத்தை பார்த்தா முதல்ல நம்மளுடைய கண்ணுக்கு அந்த உருவம் தான் தெரியும். சித்தர் பெருமக்கள், vethathiri maharishi எடுத்துக்கிட்டோம்னா, எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கெல்லாம் ஐடென்டிட்டிக்காக பேர் தெரியலாம். இன்னாரை வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா பேர் தெரியலாம், சொல்லணும் தான் அட்ரஸ் பண்றதுக்காக. ஏய் ஏய் என்று எல்லாரையும் கூப்பிட முடியுமா? இல்லாட்டி ஹலோ அப்படின்னு சொன்னோன்னா 4 பேர் இருக்கிறத யாருக்கு ஹலோ சொன்னோன்னு தெரியும்? தெரியாது. அப்ப ஒருத்தங்களை அட்ரஸ் செய்யணும்னா அந்த உருவத்தை பார்க்கலாம். அந்த உருவத்தை பார்த்த உடனே வேலை முடிஞ்சிடுது, கனெக்ஷன் அங்கே ஏற்படுத்திட்டோம். அதுக்கடுத்தது அவங்க என்ன செய்வாங்கன்னா அவ்வளோதான், அப்படியே அந்த ஸ்கிரீனிங் வந்து வேற மாதிரி மாறிடும். அவங்களுக்குள்ளார என்ன ஓடிட்டு இருக்கு, என்ன செய்ய போறாங்க, எதுங்குது, இந்த மாதிரிலாம் அவங்கள வந்து ஒரு காந்த கூட்டமா பார்ப்பாங்களாம், அணு கூட்டங்களா பார்ப்பாங்களாம். அந்த உருவம், இந்த அணுக்கூட்டம் இப்படி இருக்குது அப்படின்னு அணுவாக பார்க்கும்பொழுது ஒவ்வொரு அணுக்குள்ளாக என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது தெரியுமா இல்லையா அவங்களுக்கு? அப்ப உளநிலை அறிந்து அப்படிங்கிறாங்க. அந்த நிலையில தான் அவங்க பார்ப்பாங்க. ஏதோ ஒரு கூட்டம் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கு, அந்த கூட்டத்துல இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படி பார்க்க பழகிட்டோம்னு சொன்னோம்னா எங்கேயும் நாம ஏமாற மாட்டோம், ஏமாத்தவும் மாட்டோம். அப்ப அன்பாக இருப்போம். பாசத்தின் வழியில போய் நாமும் தவறுகளை செய்ய வேண்டாம். அந்த உருவ நிலையிலேயே நின்று அதோட நம்மளுடைய அறிவை வந்து குறுக்கிக்கவும் வேண்டாம். யோசிச்சு பாருங்க, உருவம் என்று சொல்லும் பொழுது நபர்களை மட்டும் நம்ம வந்து பார்க்க வேண்டாம், பொருட்களையும் பார்க்கலாம். அட்டாச்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, பாசத்துலதான் வரும் அது. அன்பாக இருக்கிறவங்க இடத்துல தனக்கு பிடிச்ச ஒரு பொருளாக இருந்தா கூட டக்குன்னு சரி பரவாயில்ல யாருக்காவது கொடுக்கணும்னு கேட்குறாங்கன்னா கொடுக்கணும்னு தோணிடும். அதுதான் ஆர்வம்ங்கிறாங்க. அது அன்பினால வரக்கூடியது. அந்த உருவத்தை பார்த்து அதுக்குள்ளாரையே குறுகி இல்லை, அது அந்த பொருளை பார்த்து அதுக்குள்ளார குறுகி இல்லை. அப்ப பொருளாக இருந்தாலும் சரி, நபர்களாக இருந்தாலும் சரி, வேண்டியது என்ன? அன்பு ஒன்று. பாசம் என்ற ஒன்றினால அட்டாச் ஆகி அந்த வட்டத்துல சிக்கிக்க கூடாது. அது நம்மளை குறுக்கி வச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கோம். நிறைய எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக எவ்வளோ பொக்கிஷங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கு. அத்தனை யாருக்காக அப்படிங்கிற கேள்வி கேட்டா உனக்காக தான் அப்படிங்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை பொக்கிஷங்களும் உனக்குள்ளாக இருக்கு, உனக்காக தான் படைச்சிருக்கிறது அத்தனையும். அதனால எனக்காக படைச்சிருக்குன்னு என்ன பொசசிவ்னஸ் அப்படியே அடக்கி வச்சுக்குவேன். இது என்னுடையது, பாசம், அட்டாச்மெண்ட், அதுதான் அப்படியே வந்து வரக்கூடியது. அக்ரெசிவ்னஸ், பொசசிவ்னஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த எனக்குள்ளாக எனக்கு வேண்டும் அப்படின்னு பிடிச்சு வச்சுக்கிறது.
அன்பாக இருக்கிறவங்ககிட்ட அந்த பிடிச்சு வச்சுக்கிறது இருக்கவே இருக்காது. தேவைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட கொடுத்துருவாங்க. அதுதான் சித்த பெருமக்கள். மகான்கள் வாழ்ந்ததெல்லாம் அப்படிதான். அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு வகையில தான் vethathiri maharishi அவங்க அற்புதமான விளக்கத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க. அன்பாக இருந்து பழகுவோம், அன்பில அமைதி பிறக்கும், அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.